வைத்தியத்துறையில் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலேயும் அரசியல் தலையீடு என்பது மிக மோசமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை. எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான மூல காரணங்களில் இந்த அரசியல் தலையீடுகள் மிக முக்கியமானதாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சாவகச்சேரி பிரச்சனையிலும் அரசியல் தலையீடு இருக்கத்தான் செய்கிறது. ஆரம்பத்தில் இல்லாவிட்டாலும் பிறகு அதை மோசமாக்குவதில் அரசியல் தலையீடு இருந்ததை நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறேன். மக்கள் இந்த சூழ்நிலையை உணர்ந்து எல்லாரும் கையாளக்கூடியவர்களாக நாங்கள் மாறுகின்ற நிலைமையை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டும். இது இப்போ அப்படிதான் நடக்கின்றது. நினைத்தால் நாங்கள் எல்லாரும் கையாளலாம், எங்கள் மக்களை கையாளலாம் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் நல்ல ஒரு தலைமையின் கீழ் மக்கள் கட்டுப்பட்டிருக்கின்ற பொழுது இப்படி மற்றவர்களால் கையாள முடியாத ஒரு நிலைமை நிச்சயமாக ஏற்படும். வைத்தியசாலையிலும் சரி, அது தொடர்பான நிர்வாகங்களிலும் சரி, நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய சில குறைபாடுகளும் பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்ப இதன் காரணமாக சிலர் கூறுவது போல, சிலர் குற்றம் சாட்டுவது போல வைத்தியர்கள் எல்லாரும் மோசமானவர்கள் என்றோ அல்ல நிர்வாகம் படு மோசமானது என்றோ சொல்வதற்கு இல்லை. அப்படி நாங்கள் ஒரு காலம் சொல்லக்கூடாது. மோசமானவர்கள் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவது என்பது நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய ஒரு எதிர்கால வைத்தியத்துறை மேம்பாட்டுக்கான ஒரு நல்ல விடயமாக ஒருபோதும் அமையாது. நிச்சயமாக குறைபாடுகள் களையப்பட வேண்டும். குறைபாடுகளுக்கு உரியவர்களுக்கு தண்டிக்கவோ அல்லது மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமே ஒழிய ஒரு ஒரு சிலரை வைத்துக்கொண்டு வைத்தியத்துறை மாபியா அந்த சொல்லே உண்மையில் ஒரு மோசமானது, எங்களை எங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற ஒன்று. வைத்தியர் பற்றாக்குறை இருக்கின்றது, தாதியல் பற்றாக்குறை இருக்கின்றது. ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் தேவையான வைத்தியர்களினுடைய எண்ணிக்கையை விட குறைந்த அளவுதான் இருக்கின்றார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் தற்போது நடைபெற்று வருகின்ற பிரச்சனைகளின் அடிப்படைகளை அல்லது மூலங்களை நாங்கள் ஆராய்ந்தோம் என்றால் இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய விடயங்கள் ஒன்று, ஸ்ரீலங்கா அரசினுடைய, அதாவது மத்திய அரசினுடைய மாகாண அரசின் செயற்பாடுகள் மீதான ஒரு தாக்கம். இரண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய வைத்தியத்துறை, பிரதேச ரீதியான வைத்தியத்துறையில் நிலவக்கூடிய நிர்வாக பலவீனங்கள். இதற்கு மேலாக இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கும் அல்ல ரெண்டும் ரெண்டுடனும் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகள், இவையெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாகத்தான் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள பிரச்சனைகள் மேலெழுந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலில் நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஸ்ரீலங்கா அரசாங்கமானது தமிழ் பிரதேசங்களை எப்பொழுதும் இரண்டாந்தாய் மனப்பான்மையுடன் தான் நடத்தி கொண்டு வந்திருக்கின்றது. எங்கள் பிரதேசங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதும், எங்கள் பிரதேசங்கள் நலிவடைந்து போவதும், எங்கள் மக்களுடைய பண்பாட்டு நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதும் அவர்கள் விரும்பி ஏற்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது.
அதுக்கு மேலாக அவற்றை சீரழிப்பதற்கு நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக பல நடவடிக்கைகளை எடுத்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக இந்த போதை பொருட்களினுடைய பரவல் மக்களிடையே வருவது தொடர்பாக காவல்துறை மற்றும் இராணுவ தொடர்பான குற்றச்சாட்டுகள் பல சந்தர்ப்பங்களில் பலரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு உதாரணம் மட்டுமே. அந்த வகையில் தான் இவ்வாறு இந்த வைத்திய பிரச்சனை உருவானதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். இங்கே மாகாணத்தினால் டாக்டர் அர்ச்சனாவினுடைய நியமனம் தொடர்பாகவும் அந்த நியமனம் ரத்து செய்யப்பட்டு இன்னொரு நியமனம் வழங்கப்படுவது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா என்ன சொன்னார் என்றால், எனக்கு மத்திய அரசில் இருந்து கடிதம் வரும் மட்டும் நான் இங்கே இருப்பேன் என்ற ஒன்றை சொன்னார். அப்ப இந்த இடத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும், சரியான முறையில் எங்களுடைய மாகாணத்துக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தால், ஏனென்றால் நியமனங்கள் முழுவதும் அங்கிருந்து செய்யப்படுகின்றது, மாகாணத்தினுடைய தழுவல் அல்லது மாகாணத்தினுடைய கோரிக்கைகளின் பேரில் நடக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் இதை மேவி மாகாணத்தை மேவி இந்த அர்ச்சனாவுடைய நியமனம் நான் அறிந்த வரையில் மாகாணத்தை மேவித்தான் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அந்த ஒரு துணிவில் தான் டாக்டர் அர்ச்சுனா இங்கே மாகாணத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய நடக்காமல் விட்டதை நாங்கள் பார்க்கிறோம். இதில் அர்ச்சுனா மீதான தவறாக நான் சொல்லவில்லை. இந்த சந்தர்ப்பங்களை ஸ்ரீலங்கா மத்திய அரசானது எங்கள் மீது திணிக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கிடையே முரண்பாடுகளை உருவாக்குவதற்கான கருவிகளாக இவர்களை பயன்படுத்துவது போல் எனக்கு தெரிகின்றது. இது ஒரு விடயமாக இருக்கு. நம்ம இந்த வகையில பார்க்கின்ற பொழுது மாகாணத்துக்கு ஒரு முழுமையான அதிகாரம் கிடைக்கின்ற பொழுது அல்ல கிடைத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் இலகுவாக தீர்க்கப்பட்டிருக்கும் என்பது ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்ப மத்திய அரசினுடைய தலையீடு என்பது எப்பொழுதும் எங்களுக்கு ஒரு ஒரு எதிரான மறையான செயற்பாடுகளாகத்தான் காணப்படுவதை வரலாறு எடுத்து காட்டுகின்றது. இரண்டாவது, இங்கே எங்களுடைய பிரதேச மற்றும் மாகாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியர் தொடர்பாக அல்லது வைத்திய நிர்வாகம் தொடர்பான பலவீனங்கள் இங்கு கூட அந்த தன்மை காணப்படுகின்றது. நிறைய பிரச்சனைகள் பொதுவாக இந்த வைத்தியத்துறை சார்பாக பல பிரச்சனைகள் பல சந்தர்ப்பங்களில் அது முறைகேடுகளாயிருக்கலாம், ஊழலாயிருக்கலாம், வைத்தியர்கள் சிலர் சிலருடைய கடமைப்பாடுகள் தொடர்பாக இருக்கலாம், பல்வேறு முறைப்பாடுகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் செய்யப்பட்ட பொழுதும் அவை தொடர்பான ஒரு உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருந்ததும் ஒரு காரணம். இந்த விடயங்களில் நான் நினைக்கின்றேன், வைத்திய அதிகாரிகள் சங்கம் கூட சற்று தங்களுடைய நிலைப்பாடுகளில் சரியான வகையில சிலவற்றை எடுக்க வேண்டுமா என்று ஒரு சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஒரு வைத்தியர் மீது மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக எழுந்தமானமாக அவர்கள் அதற்கெதிராக பணி பகிஷ்கரிப்பு அல்லது வேறு வகையான நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கு முன்னர் அந்த வைத்தியர் தொடர்பாக அவர் செய்த நடவடிக்கைகள் தொடர்பாக அவர் மீது ஏன் இந்த ஒரு நட ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்பது தொடர்பாக அவர்கள் ஒரு முறை சிந்திக்க வேண்டும். வெறுமனே வைத்தியர் நலன் மட்டுமல்ல, உண்மையில் அதை விட வைத்தியர்னால் மக்களுக்கு உண்மையாக அந்த நலன் பேணப்படுகின்றதா என்பதும் அந்த சங்கத்தினுடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. தனியே வைத்தியருடைய நலனை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏனால் நோயாளிகளும் மக்களும் இருந்தால் தான் வைத்தியரே தேவை. அப்ப அவர்களுடைய நலனை குறித்த வைத்தியர் மேற்கொண்டாரா அல்லது முறைகேடாக நடந்தாரா, ஒழுக்க பிரமாணங்களை மீறினாரா என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது உறுதி செய்யப்பட்டிருந்தால் இதில் வைத்திய அதிகாரிகள் சங்கம் சற்று தங்களுடைய நடவடிக்கைகள் பற்றி சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுக்கு மேலாக இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது இங்கே இருக்க வேண்டிய மேல் அதிகாரிகளுடைய கடமைகளாக இருக்கின்றது. இதுக்கு மேலாக இன்னொரு விஷயம் பலரால் சொல்லப்படுகின்றது. இந்த அதிகாரிகள் வந்து பிரேச ரீதியான சில செயற்பாடுகளில் ஒரு ஏற்ற இறக்கம் காட்டுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த சாவகச்சேரி பிரச்சனை தொடர்பாக மிக முக்கியமாக வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு என்னென்றால், சாவகச்சேரியிலையும் மந்திகையிலையும் மடமாச்சியிலையும் சமகாலத்தில் சத்திர சிகிச்சை கூடங்கள் நிறுவப்பட்டிருந்தன. உண்மையில் சாவகச்சேரி பிறகுதான் அங்கே சத்திர சிகிச்சை கூடம் திறக்கப்பட்டது என்றாலும் மந்திகை ஆஸ்பத்திரிக்கான சத்திர சிகிச்சை கூடத்துக்கான சகல வளங்களும் படிப்படியாக வழங்கப்பட்ட அதே வேளையில் சாவகச்சேரிக்கு வழங்கப்படவில்லை. இது ஒரு முக்கியமான குறைபாடு. இது திரு கேதீஸ்வரன், டாக்டர் கேதீஸ்வரன் மீது முன்வைக்கப்பட்ட பலதரப்பாலே முன்வைக்கப்படுகிற ஒரு கோட்பாடு. நிச்சயமாக அவர்தான் இதுக்கு விளக்கம் கூற வேண்டியவர்களாக இருப்பார். உண்மை இந்த அவர்களை பொறுத்தமட்டில் வைத்தியர் பற்றாக்குறை இருக்கின்றது, தாதியல் பற்றாக்குறை இருக்கின்றது. ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் தேவையான வைத்தியர்களினுடைய எண்ணிக்கையை விட குறைந்த அளவுதான் இருக்கின்றார்கள். உதாரணமாக யாழ் போதனா வைத்தியசாலை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட அரைவாசி பேர் தான் எல்லா துறையிலும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப அந்த பிரச்சனை அவர்களுக்கு இருந்தாலும், ஆனால் மக்கள் பார்ப்பார்கள் என்ன, சமகாலத்திலே ஒரு இடம் செய்யப்படுகின்ற பொழுது இன்னிடம் பிறக்கப்படுகின்ற மாற்றாந்தாய் மனப்பான்மை காட்டப்படுகின்றதா, இப்படியான விடயங்களில் கூட அவர்கள் வேண்டுமென்று செய்திருந்தார்களா இல்லையா என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது இவ்வாறான கடமைகளை செய்கின்ற பொழுது கூட சற்று யோசிக்க வேண்டிய அல்லது சம நிலை பேணப்பட வேண்டிய ஒரு தன்மை இருக்கின்றது. அதே போலத்தான் உள் நிர்வாகங்கள் இருக்கக்கூடிய விடயங்கள், அது ஒரு வைத்தியசாலையை பொறுத்தமட்டில் இருக்கும், வைத்தியசாலைக்கு அப்பால் மேல் இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கின்ற இருந்தாலும் சரி, அவருடைய நிர்வாகம், அவருக்கு வருகின்ற பணியாளர்கள், அவர்களுடைய கடமை கூறுகள், அங்கே இருக்கக்கூடிய வேறு வகையான பிரச்சனைகளில் மிக அவதானமாக செயற்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த வகையில் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக பலவீனங்கள் இன்னொரு வகையாக நீண்ட காலத்தில் இருக்கக்கூடிய அந்த விடயங்கள் வைத்தியசாலையிலும் சரி, அது தொடர்பான நிர்வாகங்களிலும் சரி, நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய சில குறைபாடுகளும் பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்ப இதன் காரணமாக சிலர் கூறுவது போல, சிலர் குற்றம் சாட்டுவது போல வைத்தியர்கள் எல்லாரும் மோசமானவர்கள் என்றோ அல்ல நிர்வாகம் படு மோசமானது என்றோ சொல்வதற்கில்லை. அப்படி நாங்கள் ஒரு காலம் சொல்லக்கூடாது. நிச்சயமாக பெரும்பாலானவர்கள் வைத்தியசாலையில் தங்களுடைய கடமையையும் சரியாக செய்கிறார்கள். அதே மாதிரி தனியார் துறையிலையும் அவர்கள் நேர்மையாகவும் நடந்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். பல வைத்தியர்கள் தனியார் துறையை போகின்ற பொழுது தங்களுடைய அரச வைத்தியசாலை ஓட்டுக்கு அழைத்து சிகிச்சை செய்வதை எல்லாம் பார்க்கிறோம். அப்போ மோசமானவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்குவது என்பது நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய ஒரு எதிர்கால வைத்தியத்துறை மேம்பாட்டுக்கான ஒரு நல்ல விடயமாக ஒருபோதும் அமையாது. நிச்சயமாக குறைபாடுகள் களையப்பட வேண்டும். குறைபாடுகளுக்கு உரியவர்களுக்கு தண்டிக்கவோ அல்லது மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமே ஒழிய ஒரு ஒரு சிலரை வைத்துக்கொண்டு வைத்தியத்துறை மாபியா அந்த சொல்லே உண்மையில் ஒரு மோசமானது, எங்களை எங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற ஒன்று. வைத்தியத்துறை முழுவதுமே ஒரு மோசமானவர்களாக சித்தரிப்பது என்பது அது ஒரு எதிர்கால ஆரோக்கியத்துக்கு உதவான விடயமாக இருக்குது. இதுக்கு மேலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கக்கூடிய இந்த துறைகளில் அது வைத்தியசாலையாக இருக்கலாம், அங்கே உள்ள சிட்டி ஊழியராக இருக்கலாம், பெரிய அதிகாரிகளாக இருக்கலாம், இங்கே எல்லா நிறுவனங்களும் வைத்தியத்துறையில் மட்டுமல்ல எல்லா துறைகளிலேயும் அரசியல் தலையீடு என்பது மிக மோசமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை. எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான மூல காரணங்களில் இந்த அரசியல் தலையீடுகள் மிக முக்கியமானதாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக முக்கிய முக்கியமான துறைகளிலுடைய அதிகாரிகளை நியமிக்கின்ற பொழுது அங்கே அரசியல் தலையீடுகள் கூடுதலாக இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு ஒரு எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஒரு விசியை நியமிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஜிஏ நியமிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு துறைகள் என்னன்னு இங்கே அரசியல் தலையீடுகள் நிறைய இருக்கின்றன. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அரசாங்க அதிபருக்குரிய தகமை கொண்டவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு பதில் அரசாங்க அதிபர் நியமிக்கப்பட்டிருக்கதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இது எல்லாம் ஒரு பிழையான முன்னுதாரணங்களாக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா இங்கெல்லாம் அரசியல் தலையீடுகள் இருக்கின்றன. உண்மையில் சாவகச்சேரி பிரச்சனையிலும் அரசியல் தலையீடு இருக்கத்தான் செய்கிறது. ஆரம்பத்தில் இல்லாவிட்டாலும் பிறகு அதை மோசமாக்குவதில் அரசியல் தலையீடு இருந்ததை நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறேன். உதாரணத்தை நான் சொல்கிறேன். உதாரணமாக அந்த பிரச்சனை நடக்கின்ற பொழுது கௌரவ அமைச்சர் டக்ளஸ் அவர்கள் அங்கே வந்தார், அர்ச்சுனாவுடன் கதைத்தார். உண்மையில் அமைச்சர் ஒரு அதிகாரம் பொருந்தியவர். இன்றைய நிலையில மாகாணத்திலும் சரி மத்தியிலும் சரி அதுக்கு மேலாக கௌரவ ஜனாதிபதியுடன் நேரடியாக கதைக்கக்கூடிய, கதைத்து சில காரியங்களை செய்யக்கூடிய, அதுவும் ஒரு தேர்தல் எதிர்பார்ப்பு இருக்கின்ற நேரம் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் அவர் அதை செய்யவில்லை என்பதில் இருந்து அதுக்கு மேலாக அன்று பின்னேரம் நகரத்தில் உள்ள கடைகளை அடைக்க வேண்டும், பேரணி செய்ய வேண்டும், வாருங்கள் என்று அழைப்பு விடுத்ததில் முக்கியமானவர்கள் அவருடைய கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். யோசித்து பார்க்கின்ற பொழுது அவர் செய்யக்கூடியதை செய்யவில்லை, வேறு ஒரு முறையில அதை அதை இன்னும் ஊதி பெருப்பிக்கின்ற முயற்சிகளில் ஈடுபடுகிறார். அதன் பின்னர் அர்ச்சுனா வருவேன், அவர் மீண்டும் வருவார் என்று அவர் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் சொல்லுகின்றார். அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு அரசியல் நிகழ்ச்சிகள் இருக்கின்றதா, இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசியல் நிகழ்ச்சிகள் இருக்கின்றதா என்று எண்ண தோன்றுகின்றது. சமகாலத்தில் அர்ச்சுனா அவர்கள் தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் டக்ளஸ் அவர்களை பற்றி மிக உயர்வாக சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ உண்மையாக அந்த பிரச்சனை தொடர்பாக குறைபாடுகள் உள்ளன. அந்த குறைபாடுகளை களைவதற்காக அவர் ஒரு சரியான பாதையில் செல்வதற்கு பதிலாக ஒரு வேறு பாதையில் வேறு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அல்ல ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் செல்கின்றாரோ என்ற ஒரு ஐயம் ஏற்கனவே அவருக்கு சார்பாக இருந்த மக்களிடையே ஏற்பட்டு விட்டதை அதன் பின்னராக மக்கள் அவருக்கு எப்படி ஆதரவு வழங்கினார் என்பதை கொண்டு நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்பது முக்கியமானது. அதை ஒரு சரியான அணுகுமுறையும் பின்பற்றப்பட வேண்டும் என்பது. எல்லா வைத்தியர்களையும் மோசமானவராகவும் நான் மட்டும்தான் நேர்மையானவனாகவும் என்று ஒரு வெளிப்பாட்டை, அதுவும் உள்ளுக்கல்லாமல் ஒரு ஒரு வெளிப்புறத்தை சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அதை வெளிப்படுத்திவிட்டு நிச்சயமாக எந்த மாற்றங்களையும் எந்த முன்னேற்றங்களையும் ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது. அழுதும் பிள்ளை அவளே பெற வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த நிறுவனத்துக்குள்ளே அதை எவ்வாறு மாற்றுவது, எந்த வகையில் செய்வது என்பதைத்தான் அவர் செய்ய வேண்டும். அதுக்கு சில படிமுறைகள் இருக்குத்தானே. ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி என்பவர் அங்குள்ள குறைபாடுகளை நிவர்த்திப்பதற்கு முயற்சிப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றது. அங்கே அவர் முயற்சிப்பது, அதுக்கு மேலாக மேலதிகாரிகளுக்கு முறையிடுவது, இப்படியான பல இறுதி கட்டமாகத்தான் அந்த கட்டத்துக்கு போக வேண்டும். ஆனால் அவர் நேரடியாகவே முதல் அந்த நோக்கத்தில் இறங்கிவிட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே ஒரு எடுத்தேன் கவிட்டேன் என்ற ஒரு நிலைமைக்கு உருவாக்கிவிட்டார். ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் மறக்கக்கூடாது. இந்த வைத்தியத்துறையில் இருக்கின்ற சில, அது மிக குறைந்த எண்ணிக்கையினர் செய்கின்ற அல்ல விடுகின்ற தவறுகள் என்பது எங்களுடைய பிரதேசத்தை தென்மராட்சி மட்டுமல்ல, எங்கள் மாவட்டத்தில் முழுவதும் மாவட்டத்துக்கு அப்பாலும் கூட நோயாளிகள் அல்ல மக்களிடத்தில் அதிருப்திகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. அதை நாங்கள் மறக்கக்கூடாது. அது வைத்தியர்களும் அதை உணர்வன், அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் நல்லவர்கள் செய்கிறதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சிலர் தான் அப்படியானது. அதனால் அந்த ஒரு சிலரை வைத்து எல்லா வைத்தியர்களையும் பொதுமைப்படுத்தக்கூடாது என்பதும் இந்த இடத்துல நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மையில் அவர்களுடைய வைத்தியர்கள் நல்ல முறையில் செய்கின்ற பெரும்பாலான வைத்தியர்களுடைய மனதை நாங்கள் எந்த வகையிலும் நோக்க செய்யக்கூடாது. சிறிய ஒருவர் தவறு செய்வர் என்றக்காக உதாரணமாக நான் ஒரு ஆசிரியர் என்ற வகையில் ஒரு ஒரு பாடசாலையில் ரெண்டு மாணவர்கள் களவெடுத்துட்டார் என்றக்காண்டி அந்த வகுப்பு முதலிய கள்ளர்கள் என்று நாங்கள் சொல்வது எவ்வளவு மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்ப இப்படியாக இந்த இந்த விடயங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இது வந்து வெறுமனே அர்ச்சுனாக்கும் ரஜீவுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை அல்ல, அல்லது தென்மராட்சி பிரதேசத்து ஆதார வைத்தியசாலையில் மட்டும் உரிய பிரச்சனை அல்ல. இந்த பிரச்சனை என்பது மத்திய மாகாண அரசுகள் அல்ல மாகாண சபைகளுக்கு இடையிலான அதிகார தொடர்பானது. குறிப்பாக மத்திய மாகாண சபைகளுடைய சகல அதிகாரங்களையும் பிடுங்கி இங்கே குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் அதை அதை குழப்பி நிர்வாகத்தை குழப்புகின்ற நடவடிக்கைகளுக்கு அல்ல அந்த விருப்பத்துடன் செயற்படுகிற தன்மை ஒன்று. அதே வேளையில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலையீடுகள், அதற்கு மேலாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளினுடைய பலவீனங்கள், இவை எல்லாவற்றின் ஒட்டுமொத்த விளைவாகத்தான் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பிரச்சனை மேற்கிளம்பி இருக்கின்றது. இது ஏனைய வைத்தியசாலைகளுக்கும் பரவுவதற்கு நாள் செல்லாது. ஆனால் நிச்சயமாக மக்கள் சரியான தகவல்களை பெற்று செயற்பட வேண்டும். வெறுமனே ஒரு ஒருவர் வந்து சொல்லுகின்ற தகவல்களை மட்டும் கொண்டு எங்களுடைய தீர்மானங்கள் எடுக்கக்கூடாது. அந்த தகவல்களின் உண்மைத்தன்மை தொடர்பாக அதனுடைய விடயங்கள் எவ்வாறு உண்மையாக இருக்கும், அதுக்கு ஆதாரங்கள் என்ன, இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் கவனித்துத்தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இறங்க வேண்டும் என்பதை இந்த இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல விரும்புகிறேன். இன்று இந்த வைத்தியத்துறை மட்டுமல்ல, எங்கள் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல விடயங்களையும், குறிப்பாக இளைஞர் மத்தியில் காணப்படக்கூடிய நடவடிக்கைகள், இவை எல்லாவற்றையும், சமூகத்தினுடைய சிந்தனை, அது பண்பாட்டு செயற்பாடுகள், இவை எல்லாவற்றையும் நாங்கள் மனங்கொண்டு பார்க்கின்ற பொழுது எதிர்காலம் எவ்வளவு தூரம் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பது தொடர்பாக எனக்கு ஐயங்கள் உண்டு. இதற்கு ஒரு பிரதான காரணமாக இருப்பது ஒரு நல்ல மேய்ப்பன் தமிழர்களுக்கு இல்லாமல் இருப்பது, நல்ல ஒரு தலைமை இல்லாமல் இருப்பது. உண்மையில் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சரியான முறையில் மக்களை வழிப்படுத்துகிறார்களா என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் வழிப்ப என்ன என்னுடைய அவதானத்தை பொறுத்து அரசியல் தலைவர்கள் மக்களை ஒற்றுமையாக ஒரு நல்ல எதிர்காலம் நோக்கி வழிப்படுத்துவது பதிலாக தங்கள் தங்கள் சில தேவைகளுக்காக மக்களை பகடக்காயா பாவிக்க முயற்சிக்கிறார்களோ என்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறதை நான் பார்க்கின்றேன். இப்ப இந்த சாவகச்சேரி பிரச்சனை தொடர்பாகவும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சரியான முறையில் அதை கையாளுகின்ற ஒரு நிலையில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளோ இருக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கவலை. வந்தார்கள் சென்றார்கள் என்ற வகையில் இருக்கு. ஆனால் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை எப்படி தங்களுடைய அரசியல் நடவடிக்கை சாதகமாக பயன்படுத்தலாம் என்று பார்த்தார்கள் ஒழிய இது யாரும் பொறுப்பெடுத்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முனையவில்லை. அது மட்டுமல்ல, இன்று இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் கூட இது தொடர்பாக தங்களுடைய கருத்தை இதுவரை முன்வைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இதில் ஒரு ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அர்ச்சுனாவினுடைய செயலை ஆதரித்தால் இங்கால எங்களுக்கு இதாக இருக்குமா, இல்லை இவர்களுக்கு சொன்னால் இப்ப மக்கள் எங்களை துரோகிகள் என்று சொல்லி விடுவார்களோ என்ற பயம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. அதை நாங்கள் பார்க்க வேண்டும். அர்ச்சுனாவினுடைய அர்ச்சுனால் அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அது வந்து ஆதாரங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அது தொடர்பாக வைத்தியத்துறையோ அல்லது சார்ந்தவர்களோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அது மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் சரியான ஆதாரங்களோடு இருக்க வேண்டும். ஆதாரங்கள் இல்லாமல் நாங்கள் எதுவும் சொல்லலாம். ஒரு ஃபேஸ்புக்கிலேயோ அல்லது பொது ஊடகத்திலேயோ அவர் அப்படி இவர் அப்படி இங்கெல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இதுல மக்கள் தெளிவாக இருக்கணும், அது எவ்வளவு தூரம் நம்பலாம், எவ்வளவு தூரம் அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் நிச்சயமாக அவரை இன்று காவல்துறை அழைத்து அதுக்கான ஆதாரங்களை வழங்கும்படி கேட்கப்பட்டிருக்கிறது நினைக்கின்றேன். நிச்சயமாக அது உண்மையாக இருந்தால் அதுக்கு ஆதாரங்களை டாக்டர் அவர்கள் வழங்க வேண்டும். அது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உண்மையாக அது தொடர்பாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் ஒரு நிச்சயமாக மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில எங்களை பொறுத்த மட்டில் இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு மக்களை நல்ல முறையில் வழிப்படுத்தக்கூடிய, அதாவது அதிகாரிகளாகவும் இருக்கலாம், சமூக நிறுவனங்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், எல்லாரையும் ஒரு ஒரு நல்ல ஆரோக்கியமான சமூகத்தை எதிர்காலத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய வகையிலான ஒரு எங்களுக்கு ஒரு தலைமை இல்லாமல் இருப்பது இந்த பிரச்சனைகள் இன்னும் இன்னும் பெறுவதற்கு காரணமாக போய்விடுமோ என்ற ஒரு ஐயம் இருக்கத்தான் செய்கின்றது. நிச்சயமாக மக்கள் இந்த சூழ்நிலையை உணர்ந்து எல்லாரும் கையாளக்கூடியவர்களாக நாங்கள் மாறுகின்ற நிலைமையை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டும். இது இப்போ அப்படிதான் நடக்கின்றது. நினைத்தால் நாங்கள் எல்லாரும் கையாளலாம், எங்கள் மக்களை கையாளலாம் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் நல்ல ஒரு தலைமையின் கீழ் மக்கள் கட்டுப்பட்டிருக்கின்ற பொழுது இப்படி மற்றவர்களால் கையாள முடியாத ஒரு நிலைமை நிச்சயமாக ஏற்படும். நாங்கள் அத்தகைய ஒரு நிலையில இருக்கிறோம் என்பதை மக்கள் உணர்ந்து எல்லோராலையும் கையாளக்கூடிய நிலைக்கு எங்களை ஆக்கிக் கொள்ளாத வகையில சரியாக உணர்ந்து உண்மைகளை அறிந்து உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் போராடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சில விடயங்களை மேலெழுந்த நாங்கள் நம்பி எங்களுடைய காரியங்களை இறங்குகின்ற பொழுது அது எதிர்மாறான விளைவுகளைத்தான் எங்களுடைய சமூகத்துக்கு கொண்டு வரும்.